இப்போ முருகனே கதின்னு சொல்லி அவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம். நம்ம வாழ்க்கையே அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எதற்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது நமக்கு. அதாவது நமக்கு ஒரு ஜாதகத்திலே கெட்ட நேரம் வருது, கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே நம்ம ஒதுக்கிட்டாங்க. உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் நட்பு வட்டங்கள் எல்லாருக்குமே நம்ம கெட்ட பேர் வாங்கிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு நிழல் கூட, நம்மளுடைய நிழல் கூட நமக்கு துணைக்கு வராது. அந்த டயத்துல முருகனை நம்பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவனுடைய வேல் வந்து துணைக்கு நிற்கும், முருகப்பெருமானும் துணைக்கு வந்து நிற்பாரு. ஒரு கவசம் போல வேல் நம்மளை சுற்றி ஒரு கவசம் போல பாதுகாப்பு கவசமா வந்து நிற்கும். அதனால முருகப்பெருமானை நீங்க சரணாகதி அடைச்சிட்டீங்கன்னா எவ்வளவு கெட்ட நேரம் வந்தா கூட உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த யமன் கூட உங்க கிட்டக்க வர பயப்படுவான். நீங்க எவனுக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே முருகன் பாத்துக்குவான். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். கவலையே படாதீங்க, நிம்மதியா இருங்க. முருகப்பெருமான் உங்களை பாத்துக்குவான். Thank you.